அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வருகிற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி தொங்கு பூங்கா திருமண மண்டபம் சேலத்தில் வைத்து நமது அட்சரகபதி ஜோதிடம் மற்றும் உற்சவ கிரியேஷன் சார்பாக சுயவர கலா பார்வதி ஹோமம் நடைபெற இருக்கிறது. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நீங்கி நல்ல வரன்கள் அமைந்திடவும், கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கவும், குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் நீங்கி குழந்தை பாக்கியம் பெற்றிடவும், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் நிவர்த்தியாகி சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி உங்க வாழ்க்கை வளமாக இந்த சங்கல்பத்தில் கலந்து கொள்ளுங்கள். இந்த சங்கல்பத்தில் கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய ALP அலுவல் எண்ணை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு செய்து கொள்ளக்கூடிய நபருக்கு ஜோதிட ஆலோசனைகள் வழங்கப்படும். காத்திருக்காம இன்றே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நானும் வர்றேன், நீங்களும் வாங்க. நன்றி, வணக்கம்.